நமஸ்காரம். இன்றைய தினம் நரசிம்ம ஜெயந்தி. இன்று விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட விரத பலனை பெறவும், மேலும் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கவும், முற்பிறவிகளில் பித்ருக்களை பூஜை செய்யாமல் இருந்திருப்பது, தெய்வத்தையும் திருக்கோவில்களையும் நிந்திப்பது, ஒற்றுமையாக இருந்த குடும்பத்தை கோல் சொல்லி பிரிப்பது, வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்துவது போன்ற பாவங்களினால்தான் இத்தகைய துன்பங்கள் மறுபிறவிகளில் ஏற்படுவதாக பாரத நாட்டை ஆண்ட போஜ மன்னன் கூறியிருக்கிறான். அப்படி அப்பேற்பட்ட பாவங்கள் நீங்கவும் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கவும் இந்த ஸ்லோகத்தை இன்று இரவு ஒரு முறையாவது கூறிவிடுங்கள். இதை தினமும் கூறுவதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஸ்லோகத்திற்கு பெயர் நரசிம்ம பிரபத்தி மந்திரம் என்பதாக பெயர். மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்லோகம் இது. உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீமத் அகோபில மடத்தின் 44வது பட்ட அழகிய சிங்கரும் திருவரங்கத்தின் கோபுரத்தை நிர்மாணித்து வருமான முக்கூர் சுவாமிகள் அருளிய சக்தி மிகுந்த ஸ்லோகம்தான் இது. உங்கள் துன்பத்தையும் துயரத்தையும் போக்குவதற்கு இதைவிட சிறந்த ஸ்லோகம் கிடையவே கிடையாது. இந்த ஸ்லோகத்தை சொல்லி லக்ஷ்மி நரசிம்மரை மனதார நியானித்துக் கொண்டு காய்ச்சிய பசும்பால் அல்லது வெள்ளப்பானகம் நைவேத்தியம் செய்து நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களும் அதை பிரசாதமாக சாப்பிட்டு வந்தால் கைமேல் பலனளிக்கக்கூடியது மகத்தான வீரியம் வாய்ந்த புண்ணிய ஸ்லோகம் இது. இப்போ அந்த ஸ்லோகத்தை ஸ்கிரீனில் பார்க்கலாம். மாதான் நிருசிம்மஹா பிதான் நிருசிம்மஹா பிராதான் நிருசிம்மஹா சகான் நிருசிம்மஹா வித்யான் நிருசிம்மஹா திரவிணம் நிருசிம்மஹா சுவாமீ நிருசிம்மஹா சகலம் நிருசிம்மஹா இதோ நிருசிம்மஹா பரதோ நிருசிம்மஹா யதோ யதோ யாஹி ததோ நிருசிம்மஹா நிருசிம்மதேவாத் பரோ ந கஷ்சித் தஸ்மான் நிருசிம்மஹா சரணம் பிரபத்யே. அர்த்தம் என்ன அப்படின்னா, நரசிம்மனே தாய், நரசிம்மனே தந்தை, சகோதரரும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வமும் நரசிம்மரே, எஜமானனும் நரசிம்மரே, எல்லாமும் நரசிம்மரே, இந்த லோகம் முழுவதிலும் நரசிம்மரே, பரலோகத்திலும் நரசிம்மரே, எங்கெங்கு செல்கிறாயோ அங்கெல்லாம் நரசிம்மரே, நரசிம்மனை காட்டிலும் உயர்ந்தவர் ஒருவரும் இல்லை, அதனால் நரசிம்மனே உம்மை நான் சரண் அடைகின்றேன் என்பதுதான் அர்த்தம். ஸ்லோகத்தை கூற முடியாதவர்கள் கூட இந்த அர்த்தத்தையாவது கூறுங்கள். கட்டாயம் கைமேல் பலன் தரக்கூடியது. இன்று நரசிம்ம ஜெயந்தி. இன்றே மனதார தியானித்துக் கொண்டு நாளை முதல் ஆரம்பியுங்கள். கட்டாயம் உங்களுடைய துயரங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வளமான வாழ்வு கிட்டும். ஜெய் ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.